Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
நேற்று செப்டம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேல் மேல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய இந்த ஒரு தாக்குதல்ல கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகள் உருவாகி இருக்கு. ஹவுத்திகள் ஆதாரத்தை வெளியிடுவதற்கு முன்னாடியே இஸ்ரேலினுடைய இராணுவமும் இஸ்ரேலினுடைய பொதுமக்களுமே ஹவுத்திகள் நடத்திய அந்த தாக்குதலை வீடியோவா சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்றது நடந்திருக்கு, எதனால இப்போ ஹவுத்திகள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் தவற விட்ட விஷயங்கள் என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் கடந்த மாத இறுதியிலிருந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை நடத்திக்கிட்டே வராங்க. இது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலத்திலையுமே தொடர்ச்சியாக நம்ம பதிவிட்டுக்கிட்டே வரோம். இந்த நிலையில கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி கடந்த வாரம் வந்து ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேல் மேல தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுதான் அவங்க இறுதியாக நடத்தின தாக்குதல். ஆனால் அதன் பிறகு 19ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்குமே பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் அவங்க நடத்தவே இல்லை. அதற்கான ஒரு முக்கியமான காரணம் வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐநா பொதுச்சபையில இந்த பாலஸ்தீனம் அங்கீகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்பாக விவாதமும் சரி, அல்லது எல்லா நாடுகளுமே பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பாலஸ்தீன் அங்கீகாரம் வந்து எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையில வந்து இந்த ஒரு 4 நாட்கள் வந்து எந்த விதமான ஒரு தாக்குதலும் நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவை வந்து ஹவுத்தி போராளிகள் முடிவெடுத்திருக்காங்க. என்னதான் வந்து அவங்க பல்வேறு விதமான பாதிப்புகள், குறிப்பாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல அவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல பல பத்திரிகையாளர்களுமே வந்து இஸ்ரேலினுடைய தாக்குதல்னால கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தங்கள் நாட்டினுடைய மக்களுக்கு ஒரு பக்கம் பதில் சொல்லணும், ஆனால் அதையும் தாண்டி, அதாவது இஸ்ரேலை வந்து அழிக்கணும் அப்படின்றதை தாண்டி பாலஸ்தீனம் வந்து அங்கீகாரத்துல எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்ற அடிப்படையில இந்த ஒரு 4 நாள் கேப் அப்படின்றத வந்து ஹவுத்திகள் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் ஐநா மன்றத்துல பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம், அதே போல வந்து போரை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலுமே தொடர்ச்சியாக காசா மக்களின் மீதான தாக்குதலும் சரி, அல்லது அவங்கள பட்னி போறதுலையும் சரி, இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதற்கு மேல வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ற அடிப்படையில ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ட்ரோன் தாக்குதலை வந்து இஸ்ரேல் மேல வந்து ஏவி இருக்காங்க. நேற்று சரியாக ஒரு 8-10 மணிக்கு வந்து இந்திய நேரப்படி இஸ்ரேல் ராணுவம் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, siren sounding in Eilat following a hostile aircraft infiltration அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏதாவது ஒரு ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது அந்த இடத்துல வருது அப்படின்னா இஸ்ரேல்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சைரன் சட்டம் அப்படின்றது கேட்கும். ஸோ அந்த அடிப்படையில நேற்று வந்து ஒரு இரவு 8 மணி அந்த வாக்குல வந்து ஒரு ட்ரோன் அப்படின்றது போச்சு அப்படின்றத விஷயத்த வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு அவங்களே வந்து ஒரு காணொலியும் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த காணொலியிலும் சேர்த்து அவங்க ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, raw footage the UAV launched by the Houthi terror regime hits a hotel in Eilat as families welcomed the Jewish New Year. The Houthi targeted Israeli civilians. This is what terror looks like அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏமனினுடைய அந்த ஆளில்லா ட்ரோன் வந்து இலாட் அப்படின்ற அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. பொதுமக்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா யூதர்கள் வந்து புத்தாண்டை வந்து வரவேற்கும் விதமாக மிகப்பெரிய அளவுக்கான கொண்டாட்டங்களை ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா பாருங்க எந்த மாதிரியான ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் தீவிரவாதத்தினுடைய ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்றத வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இஸ்ரேல் மேல குறிப்பாக யூதர்களுக்கு எதிராக இந்த மாதிரி ட்ரோன் தாக்குதல் நடத்தினாதான் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த 2.5 வருஷமா, இன்னும் சொல்ல போனா சமீபத்திலேயே வந்து காசா சிட்டியில வந்து ட்ரோன் மூலமாகவே மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை பொதுமக்களை நோக்கி அவங்க தாக்கிக்கிட்டே இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அது மட்டும் இல்லாம எந்தெந்த பொதுமக்கள்லாம் காசா சிட்டியை நோக்கி வெளியே ஏறலையோ அவங்க எல்லாருக்குமே விமானத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான எச்சரிக்கையை வந்து பேப்பர் மூலமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ தன்னுடைய மண்ணுல வாழக்கூடிய அந்த மக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு இழிவான காரியத்தை இஸ்ரேல் ஒரு பக்கம் செய்யுது. ஆனால் இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை தாக்குனாதான் அது மிகப்பெரிய அளவுக்கான தீவிரவாத நடவடிக்கை அப்படின்றத வந்து ஒரு தீவிரவாதி, அதாவது இஸ்ரேலே சொல்றது வந்து ரொம்பவே நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, ஹவுத்திகள் நேத்து நடத்திய தாக்குதல்ல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சதாக வந்து இஸ்ரேல் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய ஊடகமுமே இதை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. உண்மையாகவே பொதுமக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து ஒரு சக மனுஷனாக மிகப்பெரிய கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வெறும் வந்து நான் மட்டும் கிடையாது, பாலஸ்தீனத்துல தன்னோட குழந்தை கண்ணு முன்னே இறக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு தாய் கூட யூதர்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை நிச்சயமாக கண்டிப்பாங்க. ஆனால் இங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு யூதரினுடைய உயிர் விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம் அப்படின்னா பாலஸ்தீனர்களுடைய உயிருமே விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் நேற்றிலிருந்தே இஸ்ரேல் மீது ஏமன் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை வந்து ரொம்பவே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அநியாயம் நடந்துச்சு அப்படின்றத வந்து நேற்றிலிருந்து இஸ்ரேலினுடைய ஊடகம் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்திய அந்த தாக்குதலை இஸ்ரேலினுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து தடுக்க தவறி இருக்காங்க அப்படின்றத வந்து அப்பட்டமாகவே தெரியுது. இது வந்து ரெண்டு விதமாகவும் நம்ம பார்க்கலாம். ஒன்று, இஸ்ரேலினுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து வீக்கா இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதை ஒரு காரணமாக வச்சு குறிப்பா சொல்ல போனோம்னா தன்னோட மக்களையே வந்து பலி கொடுத்துட்டு மேலும் காசாவின் மீதான தன்னுடைய ஆக்கிரமிப்பை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இஸ்ரேல் வந்து ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறமாக இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பாம் ஸ்குவாட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய எந்த விதமான உபகரணங்களையும் வந்து தொடாதீங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுங்க, நாங்க வந்து அதை செக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த தாக்குதல் குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹவுத்தி ஆட்சிக்கு ஒரு வேதனையான ஒரு அடி வந்து எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல வான்வழியாக வரக்கூடிய அச்சுறுத்தலுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக தன்னுடைய இராணுவத்துக்கு வந்து உத்தரவும் கொடுத்திருக்காரு. அதே போல ஏமனின் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான பல்வேறு விதமான உத்தரவுகளையும் வந்து இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு வந்து சொல்லியிருக்காரு. அதே போல இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹவுத்திகள் வந்து ஈரான், லெபனான், காசா இந்த மாதிரியான நாடுகள் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து இன்னும் கத்துக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் மேல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தி அதுல மிகப்பெரிய ஒரு அடி வந்து இஸ்ரேல் வந்து வாங்கியிருக்காங்க. அதை வந்து அவங்க மறந்துட்டாங்க அல்லது அவங்க மறுக்கிறாங்க. அதே போல நீங்களும் வந்து அமைதியா இருக்கணும் அப்படின்றத வந்து ஹவுத்திகளை நோக்கி சொல்றாங்க. ஆனால் எந்த காலத்திலயுமே ஹவுத்திகள் தங்களுடைய பாலஸ்தீன ஆதரவு அப்படின்ற அந்த விஷயத்தை நோக்கி பின் வாங்க மாட்டாங்கன்றத ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அப்போ இந்த ஒரு ஹவுத்திகள் நடத்திய இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் உண்டாயிருக்குன்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுவே ஹவுத்திகள் வந்து மேலும் கூடுதலாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அல் மஷீராவில் இது தொடர்பான ஒரு செய்தியையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 24 மணி நேரத்துல நடந்த இரண்டாவது தாக்குதல், அதாவது கடந்த புதன்கிழமை நடந்தது வந்து இரண்டாவது தாக்குதல் அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் சொல்றாங்க. அப்போ கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வந்து இஸ்ரேலினுடைய பெர்ஷாவ் அப்படின்ற அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நாங்க நடத்தியிருக்கோம், அந்த தாக்குதல் வந்து ரொம்பவே வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த இலாட் அப்படின்ற இந்த ஒரு பகுதியிலையுமே மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்கோம், அதை வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் வந்து ஹவுத்தி போராளிகள் வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு நாங்க பொறுப்பேற்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே ஹவுத்திகளினுடைய இந்த ஒரு தாக்குதலை இஸ்ரேலினுடைய இராணுவத்தினால தாக்கு பிடிக்க முடியல அப்படின்றது ரொம்பவே பட்டவர்த்தனமா தெரியுது. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்கள் என்ன சொல்றாருன்றதை இப்ப பார்க்கலாம்.
அல்லாவின் பெயரால் அல்லாஹ் கூறுகிறார், ஓ நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிவான், உங்கள் பாதங்களை வலுப்படுத்துவான். பாலஸ்தீன மக்களுக்காகவும் வீர போராளிகளுக்காகவும் எங்கள் காசா பகுதி சகோதரர்களுக்கு எதிராக இஸ்ரேல் எதிரிகள் மேற்கொள்ளும் இனப்படுகொலை குற்றங்களுக்கும் ஆபத்தான நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீது மேற்கொள்ளும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் படை 2 ட்ரோன்களை கொண்ட தனி இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இவை ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பாலஸ்தீனத்தின் உம் அல் ரஷ்ராஷ் என்ற பகுதியில் உள்ள 2 இஸ்ரேலிய இலக்குகளை தாக்கின. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை மிகவும் வெற்றிகரமாக நடந்தது. எதிரியின் தடை முறைகள் அவற்றை தடுக்க தவறின. இந்த நடவடிக்கை கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த இரண்டாவது நடவடிக்கையாகும். ஏனெனில் நேற்று செவ்வாய்க்கிழமை முன்பே ட்ரோன் படை பல ட்ரோன்களை பயன்படுத்தி உம் அல் ரஷ்ராஷ் மற்றும் பிஷேப் பகுதியில் உள்ள பல இஸ்ரேலிய இலக்குகளை தாக்கின. ஏமனின் ஆயுதப்படைகள் காசா பகுதியில் உறுதியுடன் நிலை நிற்கும் அனைத்து போராளிகளுக்கும் வணங்கி அவர்கள் முழுமையாக வெற்றி பெற தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறது. அன்பான ஏமனிலிருந்து எங்கள் அனைத்து திறன்களும் வளங்களும் உங்களுடன் நிற்கிறோம், உங்களுக்கு பக்கமாக நிற்கிறோம். அல்லாவின் அருளால் உங்கள் மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்படும் வரை, முற்றுகை நீங்கும் வரை நாங்கள் நிற்கப் போவதில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், மிகச்சிறந்த பாதுகாவலன், மிகச்சிறந்த ஆதரவாளன், மிகச்சிறந்த உதவியாளன். ஏமன் என்றும் சுதந்திரமாகவும் கண்ணியத்துடனும் சுயாட்சியுடனும் வாழ்க. வெற்றி ஏமனுக்கே, மேலும் உம்மாவின் அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கே. நன்றி.
ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Traventure Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.